இந்திய நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் மிகப்பெரிய தேர்தல், அமெரிக்கா பாராட்டு. சீனாவில் கனமழை, வெள்ளப்பெருக்கு காரணமாக 27,000 பேர் வெளியேற்றம். பேச்சுவார்த்தை மூலம் அமைதிக்கான வழி ஏற்படும், செலன்ஸ்கியிடம் பிரதமர் மோடி பேச்சு. இதை செய்தால் உடனே போர் நிறுத்தம், உக்ரைனுக்கு புதின் விதித்த முக்கிய நிபந்தனைகள். ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் விற்பனை செய்ய மாட்டோம் என சீன அதிபர் என்னிடம் தெரிவித்துள்ளார் செலன்ஸ்கி. Israel உக்கு G7 நாடுகளின் தலைவர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. கனடா மக்களிடையே பிரதமர் ட்ரூடோவுக்கு ஆதரவு குறைந்து வருவதாக கூறும் ஆய்வுகள். மாணவர் விசா கட்டுப்பாடுகளை கடுமையாக்கும் ஆஸ்திரேலியா. காசாவில் பஞ்சம் ஏற்படும் அபாயம், ஐநா விடுத்துள்ள எச்சரிக்கை. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் மிகப்பெரிய தேர்தல், அமெரிக்கா பாராட்டு. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் எந்த நாட்டிலும் நடந்ததை விட மிகப்பெரிய தேர்தல் என்று அமெரிக்கா பாராட்டு தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் நிருபர்களுக்கு பேட்டியளித்திருந்தார். அப்போது இந்திய நாடாளுமன்ற தேர்தல் குறித்து அவரிடம் கேட்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு அவர் பதிலளிக்கையில், இந்தியாவில் நடந்த தேர்தலை நாங்கள் கொண்டாடுகின்றோம். வரலாற்றில் எந்த நாட்டிலும் எந்த நேரத்திலும் நடந்ததை விட இதுதான் மிகப்பெரிய தேர்தல், இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆளும் பாரதிய ஜனதா சார்பில் ஒரு முஸ்லிம் எம்பி கூட இடம்பெறவில்லையே என்று நிருபர்கள் கேட்டதற்கு அதற்கு மேத்யூ மில்லர் பதிலளிக்க மறுத்துவிட்டார். இப்போது சொன்னதை தவிர இந்திய தேர்தல் குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்க மாட்டேன், அது வாக்காளர் பிரச்சினை, அது பற்றி இந்திய மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீனாவில் கனமழை, வெள்ளப்பெருக்கு காரணமாக 27,000 பேர் வெளியேற்றம். சீனாவின் புஜியான் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதில் 386 நகரங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமாக மழை பொழிவு பதிவானதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் நான்பிங், சான்மிங் உள்ளிட்ட பல நகரங்கள் வெள்ளத்தில் மிதந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் 3000 ஹெக்டேர் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கி நாசமாகியிருக்கின்றன. இதற்கிடையே வெள்ளப்பெருக்கு காரணமாக 27,000 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். மேலும் பல பகுதிகளில் மரங்கள் மற்றும் மின் கம்பங்கள் முறிந்து விழுந்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் அங்கு இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பேச்சுவார்த்தை மூலம் அமைதிக்கான வழி ஏற்படும், செலன்ஸ்கியிடம் பிரதமர் மோடி பேச்சு. America, England, France, Italy, German, Canada, Japan ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய G7 அமைப்பு செயல்படுகிறது. இந்த அமைப்பின் மாநாடு ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிற நாடுகள், சர்வதேச அமைப்புகளின் தலைவர்கள் உள்ளிட்டோர் விருந்தினர்களாக அழைக்கப்படுகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டு G7 மாநாட்டை தலைமையேற்று நடத்தும் இத்தாலி அரசு இந்தியா உட்பட 12 வளரும் நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி இத்தாலி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்தாலியில் அபுலியா பகுதியில் உள்ள சொகுசு விடுதியில் நேற்று தொடங்கிய G7 மாநாடு இன்று வரை நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், ஜப்பான் பிரதமர் புமியோ கிசிடா, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்கின்றனர். இந்த நிலையில் G7 மாநாட்டுக்கு வருகை தந்த உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை பிரதமர் மோடி இன்று சந்தித்து பேசியிருக்கின்றார். இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். அந்த பதிவில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியுடன் மிகவும் பயனுள்ள சந்திப்பு நடைபெற்றிருக்கின்றது. உக்ரைனுடன் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த இந்தியா ஆர்வமாக இருக்கின்றது. தற்போது நடந்து கொண்டிருக்கும் போர் குறித்து பேசுகையில் மனிதாபிமானத்தை மையமாக கொண்ட அணுகுமுறையை இந்தியா நம்புகிறது என்றும் பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மூலம் அமைதிக்கான வழி ஏற்படும் என்றும் வலியுறுத்தினேன் என்று அதில் குறிப்பிட்டுள்ளார். இதை செய்தால் உடனே போர் நிறுத்தம். உக்ரைனுக்கு புதின் விதித்த முக்கிய நிபந்தனைகள். பாதுகாப்பிற்காக நேட்டோ கூட்டமைப்பில் இணைய உக்ரைன் முயன்றதால் அந்த நாட்டின் மீது ரஷ்யா இராணுவ நடவடிக்கையை தொடங்கியிருக்கிறது. நேட்டோ அமைப்பில் உள்ள ஒரு நாட்டை யாராவது தாக்கினால் மற்றவர்கள் இராணுவ உதவி செய்ய வேண்டும் என்பது நேட்டோ நாடுகளின் உடன்படிக்கையாகும். எனவே நேட்டோவில் சேர விடாமல் உக்ரைனை பணிய வைக்கும் முயற்சியாக ரஷ்யா தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியது. 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் இந்த போரில் இரு தரப்பிலும் ஏராளமானோர் பலியாகியிருக்கின்றனர். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவுடன் ரஷ்ய படைகளுக்கு உக்ரைன் பதிலடி கொடுப்பதால் போர் தொடர்கிறது. இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் சமாதான பேச்சுவார்த்தையை தொடங்கும்படி கேட்டுக்கொள்கின்றன. எனினும் அதற்கான முயற்சிகளில் பெரிய அளவில் முன்னேற்றம் இல்லை. இந்த நிலையில் ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய புதின் உக்ரைனின் போர் நிறுத்தம் செய்வதற்கு 2 முக்கிய நிபந்தனைகளை விதித்திருக்கின்றார். ஆக்கிரமிக்கப்பட்ட 4 பிராந்தியங்களில் இருந்து உக்ரைன் தனது படைகளை திரும்ப பெற தொடங்க வேண்டும். நேட்டோவில் சேர்வதற்கான திட்டங்களை கைவிட வேண்டும் என்பதே அந்த நிபந்தனைகளாகும். இந்த நிபந்தனைகளை ஏற்று செயல்பட்டால் உடனே போர் நிறுத்த உத்தரவிடுவதுடன் பேச்சுவார்த்தையையும் தொடங்க உள்ளதாகவும் புதின் வாக்குறுதி அளித்துள்ளார். இத்தாலியில் G7 நாடுகளின் தலைவர்கள் சந்திப்பு மற்றும் உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக சுவிட்சர்லாந்தில் உலக தலைவர்கள் சந்தித்து பேசவுள்ள நிலையில் புதின் தனது திட்டத்தை தெரிவித்திருக்கின்றார். சுவிட்சர்லாந்து பேச்சுவார்த்தையில் புதின் பங்கேற்க மாட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் விற்பனை செய்ய மாட்டேன் என சீன அதிபர் என்னிடம் தெரிவித்துள்ளார் செலன்ஸ்கி. உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக போர் தொடுத்து வருகிறது. இன்னும் தாக்குதல் நடைபெற்றுதான் வருகிறது. ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுக்க உக்ரைன் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளை பெரிதும் நம்பியிருக்கிறது. அமெரிக்கா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஆயுதங்கள் வழங்கி வருகின்றன. இதனால் உக்ரைன் தொடர்ந்தும் ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. அதேவேளையில் வடகொரியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவுக்கு மறைமுகமாக உதவி வருவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டி வருகிறது. ரஷ்யாவுக்கு உதவி செய்து வரும் நிறுவனங்களுக்கு எதிராக பொருளாதார தடைகளையும் விதித்து வருகிறது.
உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து உக்ரைன் நாட்டில் அமைதியை நிலவ முயற்சி மேற்கொண்டு வருகிறார். மேலும் அமைதிக்கான மாநாடு ஒன்றை நடத்த இருக்கிறது. இதில் பெரும்பாலான நாடுகள் கலந்து கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடன் டெலிபோன் மூலம் பேசியதாகவும் அப்பொழுது சீன அதிபர் ரஷ்யாவுக்கு எந்த ஆயுதங்களையும் விற்பனை செய்ய மாட்டோம் என தெரிவித்தார் என்று உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மேலும் அவர் மரியாதைக்குரிய நபரா இல்லையா என்று பார்ப்போம், ஏனெனில் அவர் எனக்கு வார்த்தை கொடுத்துள்ளார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக ஜோ பைடன் குறிப்பிடுகையில், ரஷ்யாவுக்கு சீனா ஆயுதங்கள் விற்பனை செய்யவில்லை என்கிறது. ஆனால் ஆயுதங்கள் தயாரிப்பதற்கான திறன் மற்றும் டெக்னாலஜி உள்ளிட்டவைகளை வழங்குகிறது. இவைகள் ரஷ்யாவுக்கு உதவுகின்றன. உக்ரைனுக்கும் சீனாவுக்கும் இடையில் அமைதி தொடர்பான ஒரே பார்வை இருந்தால் இரு நாட்டுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை நடக்கும். சீனாவுக்கு வேறு பார்வை இருந்தால் அமைதிக்கான மாற்று தயார் செய்யும் என செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். Israel உக்கு G7 நாடுகளின் தலைவர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. இத்தாலியில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் கூடும் G7 நாடுகளின் தலைவர்கள் Israel காசா போர் குறித்த வரைவு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றனர். வரைவு அறிக்கையின் ஒரு பகுதியில் ரஃபாவில் நடந்து வரும் தரைப்படை நடவடிக்கைகளின் பொதுமக்கள் மீதான விளைவுகள் மற்றும் குடிமக்கள் மீது மேலும் பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும் ஒரு பெரிய அளவிலான இராணுவ தாக்குதலின் சாத்தியக்கூறு குறித்து நாங்கள் கவலை கொண்டுள்ளோம். சர்வதேச சட்டத்தின் கீழ் அதன் கடமைப்பாடுகளுக்கு இணங்க அதுபோன்றதொரு தாக்குதலில் இருந்து விலகி இருக்குமாறு Israel அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடா மக்களிடையே பிரதமர் ட்ரூடோவுக்கு ஆதரவு குறைந்து வருவதாக கூறும் ஆய்வுகள். கனடா பிரதமர் ட்ரூடோவுக்கு மக்களிடையே ஆதரவு குறைந்து வருவதாக சமீபத்திய ஆய்வுகள் வெளியாக இருக்கின்றன. கனடாவின் சமீபத்தில் ஆங்கஸ் ரைட் எனும் நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வுகள் கனடா பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு கனடா மக்களிடையே ஆதரவு குறைந்து வருவதை காட்டியிருக்கின்றன. ஏப்ரல் மாதத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் 28% மக்கள் மட்டுமே ட்ரூடோவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றனர். 66% மக்கள் ஒரு பிரதமராக ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு தங்கள் ஆதரவு இல்லை என தெரிவித்திருக்கின்றனர். கருத்து கணிப்புகளிலோ ஆளும் லேபர் கட்சியை விட எதிர்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஆதரவு அதிகரித்துள்ளது தெரிய வந்திருக்கிறது. மக்கள் என்னை விரும்பவில்லை என்றாலும் கனடாவும் கனடியர்களும் அவர்களுடைய பிள்ளைகளும் நன்றாக இருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்ய என்ன செய்வது என்பதை யோசித்து அதற்காக முயற்சி செய்து கொண்டே இருப்பேன் என்று கூறியுள்ளார் ட்ரூடோ. சமீப காலமாக இளைஞர்களின் வாக்குகளை கவர என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து வருகிறார் ட்ரூடோ. போட்காஸ்டுகளில் பங்கேற்பது, பேட்டிகள் கொடுப்பது, யூடியூப் சேனல்களில் பல்வேறு விடயங்கள் குறித்து பேசுவது, ஏன் பெண்கள் கூடைப்பந்து விளையாட்டு குறித்து நிகழ்ச்சியில் கூட கலந்து கொண்டு பேசி வருகிறார் ட்ரூடோ. மாணவர் விசா கட்டுப்பாடுகளை கடுமையாக்கும் ஆஸ்திரேலியா. சர்வதேச மாணவர்கள் ஆஸ்திரேலியாவில் மாணவர் விசாவில் கால வரையறையின்றி தங்குவதை தடுக்க நாட்டு அரசு கடுமையான விதிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக தற்காலிக விசா வைத்திருப்பவர்கள் இனி ஆஸ்திரேலியாவில் தங்கி மாணவர் விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியாது என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விதிமுறைகள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி நடைமுறைக்கு வருகிறது.
இந்த நிலையில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பவர்களுக்கு மட்டுமே விசா வழங்க ஆஸ்திரேலிய அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் ஆஸ்திரேலியாவில் தங்கியிருக்கும் தற்காலிக பட்டதாரி விசா, வருகையாளர் விசா, மின்னணு பயண ஆணை விசா, மருத்துவ சிகிச்சை விசா, இலத்திரனியல் வருகையாளர் விசா, போக்குவரத்து விசா, தூதரக தற்காலிக விசா, தற்காலிக வேலை விசா, வீட்டு பணியாளர் தற்காலிக விசா போன்ற தற்காலிக விசாக்களை வைத்திருப்பவர்கள் மாணவர் விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியாது என கூறப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் படிக்க விரும்பும் பார்வையாளர் விசா விண்ணப்பதாரர்கள் நாட்டுக்கு வெளியே இருந்து விண்ணப்பிக்க வேண்டும். தற்காலிக விசாவில் சர்வதேச மாணவர்கள் ஆஸ்திரேலியாவில் காலவரையறையின்றி தங்குவதை தடுக்கும் வகையில் அந்த நாடு இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட புதிய இடம்பெயர்வு யுக்தியின் ஒரு பகுதியாக இந்த மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருக்கின்றன. காசாவில் பஞ்சம் ஏற்படும் அபாயம், ஐநா விடுத்துள்ள எச்சரிக்கை. Israel இன் தீவிரவாத தாக்குதல்கள் காசாவில் தற்பொழுது தொடர்ந்துள்ள நிலையில் தெற்கு காசாவின் நிலைமை மோசமடைந்து வருகிறது என ஐநாவின் உலக உணவு திட்டத்தின் துணை இயக்குநர் கால் ஸ்காவ் கவலை வெளியிட்டுள்ளார். பல மாதங்களாக வடக்கு காசாவில் Israel தனது ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் மற்றும் தாக்குதல்களை விரிவுபடுத்தியுள்ள நிலையில் வளர்ந்து வரும் பொது சுகாதார நெருக்கடியால் பசி மற்றும் பஞ்சம் ஏற்படும் அபாயம் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் ரஃபாவில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு முன்பே உணவுகளை சேமித்து வைத்திருந்தோம். ஆனால் மக்களுக்கு அதனை வழங்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் தற்பொழுது அதன் சேமிப்பானது குறைவடைந்து செல்கிறது. எங்களுக்கு தேவையான அணுகல் எங்களிடம் இல்லை. இது ஒரு இடம்பெயர்வு நெருக்கடி. உண்மையில் Israel இன் தாக்குதலானது ஒரு பாதுகாப்பு பேரழிவை கொண்டு வருகிறது. ரஃபாவிலிருந்து வெளியேற்றப்பட்ட 1 மில்லியன் அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் இப்போது உண்மையில் கடற்கரையில் ஒரு சிறிய இடத்தில் நெரிசலில் காணப்படுகின்றனர். இதனால் பசி பட்டினிக்கு மேலதிகமாக சுகாதார பிரச்சினைகளும் அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுகிறது என்றும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார்.